Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் இன்க்ரீடியன்ட் வச்சு செய்யக்கூடிய இந்த குழம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு 2 கைப்பிடி ஃபுல்லாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிட்டு ஆற விட்டுருங்க. அண்ட் இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு 10 சுண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச சுண்டைக்காய் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு அந்த கருவேப்பிலை கூடயே சேர்த்து வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியும் அதே மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 20 பல் பூண்டையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. மோஸ்ட்லி நீங்கள் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இதில் வந்து செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் அண்ட் ஹெல்த்தியானதும் கூட. அண்ட் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறமா வந்து நம்ம கருவேப்பிலையும் சுண்டைக்காவும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இது கூடயே சேர்த்து வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும், கொஞ்சம் லிக்விடாக இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அண்ட் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது இந்த தூள். இதையும் சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நான் ஊற வச்சு அந்த தண்ணியை நல்லா வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியும் இது கூடயே சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து குக் பண்ணுங்கள். அண்ட் இது பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சின்ன துண்டு அளவு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போது இன்னுமே நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வந்து குழம்பு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து கண்டிப்பாக வந்து கருவேப்பிலையை வந்து இந்த மாதிரி ரெகுலராக எடுத்துக்க முடியலனாலும் இந்த மாதிரி வந்து குழம்பு ப்ரிப்பேர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அண்ட் சுண்டைக்காவும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த குழம்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலை எதுக்காக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, எந்த வீடியோ பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.